ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி நாலு நம்ம தான் லெவன்த்து ஃபஸ்ட்டு செட்டு. டென்த்துலேயும் அந்த முன்னாடி எடுத்த மார்க்கை விட நம்ம செட்டு தான் நிறைய மார்க் எடுத்திருந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்க்கும்போது இந்த நிகழ்வு எப்படின்னா, நம்ம ஒரு எதர்ச்சியாக ஒரு ஃபங்க்ஷன் போனோம். அப்போ பசங்க எல்லாம் ஒரு நாலஞ்சு பேர் வந்திருந்தாங்க. அப்போ வந்து நம்ம இது மாதிரி ஒரு டிஸ்கஸ் பண்ணலாம், நம்ம இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ரேவதி அக்கா, செந்தில், குமரேஷ், இன்னும் ஒரு அஞ்சாறு பேர் வந்திருந்தானுங்க. ஒரு கண்டோலன்ஸ் போயிருந்தோம். அந்த அப்போ தான் மீட் பண்ணியிருந்தோம் சார். அப்போ முடிவெடுத்தது தான் இது. முடிவெடுத்து நாங்கள் ஃபஸ்ட்டு லிஸ்ட் அவுட்லாம் எடுத்தோம். ரெண்டாயிரம் மூணு ரெண்டாயிரத்துலேருந்து எடுக்கலாமா, இல்லை ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து எடுக்கலாமா, ரெண்டாயிரத்தி நாலுன்ட்டு. அப்போ தான் பண்ணோம். நம்ம இப்போ டென்த்துலேருந்தே எடுத்துடலாம். ஏன்னா நம்மளாம் தான் ஃபஸ்ட்டு செட்டும் லெவன்த்து தான், டென்த்தும் நம்ம தான் அப்போ இருந்தோம் கரண்ட்டில். அதனால் நம்ம செட்டு இருக்கிறது நல்லா இருக்குன்றதுனால தான் முடிவு எடுத்து அதுக்கப்புறம் சார்கிட்ட பர்மிஷன் கேட்டோம். இந்த மாதிரி ஆர்ச்சி பண்ணலான்னு எங்களுக்கு ஐடியா இருக்குது சார்னா ஓகேன்ட்டாரு. இது வந்து ஒரு சா சாதாரண விஷயம் கிடையாது. இது இதை வசூல் பண்ணி அதை மேனேஜ் பண்ணி இன்னும் sixty percent sixty five seventy percentage work இருக்குது. இதெல்லாம் முடிக்கணும்னா நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம இன்னைக்கு வராதவங்கள்ட்டையும் சொல்லுங்கள், நம்ம இதை சப்போர்ட் பண்ணி இதை முடிச்சு கொடுத்தாதான் நமக்கு இந்த விழா நடத்துறதுக்கே பெருமை. இல்லைன்னா இது இதோட போயிடும். ஏதோ சின்ன பிள்ளை இல்லாமல் வீடு தேடி வராதும்பாங்க. நம்ம ஏதோ விளையாட்டாக எடுத்துகிட்டு இதை பண்ணணும்னு நினைக்காம சீரியஸாக எடுத்து இந்த ஃபங்க்ஷனையும் இந்த ஆர்ச்சியும் கட்டி கொடுத்து சார் கையில் அந்த நம்ம ஓப்பன் பண்ணி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய கடமையாக இதை நினைக்கலாம். அதே மாதிரி சார், நீங்கள் சாருங்க எல்லாருமே சொன்னாங்க எங்கள் செட்டில் யாருமே தெரிலன்னு. நாங்கன்னா அவ்வளோ நல்ல பசங்க. எந்த சம்பவமுமே எதுவும் எந்த சம்பவமும் எங்களால் இந்த ஸ்கூலுக்கு எதுவும் நடந்ததே கிடையாது. படிப்பு மட்டும்
மோகன்ராஜ் நான் சொல்றேன் இருக்கு சார். சின்ன ஒரு இது, நாங்க டென்த்ல எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க நாலு பேர் சென்ட் எடுத்தோம். அது இந்த ஸ்கூலுக்கு பெருமையா நான் நினைக்கிறேன். ஞாபகம் இருக்கா?
அது வரைக்கும் மேக்ஸில் சென்டோம்.
மேத்ஸ்ல முதல் இல்ல சார், இது த- இப்ப அவரு சொன்னார் இல்லையா, எந்த ஒரு நல்ல ஒரு இதா நம்ம பண்ணலன்னு சொன்னாரு.
இல்லை இல்லை சம்பவம்னா நான் அந்த சம்பவத்தை சொல்கிறேன், ஞாபகப்படுத்தி சண்டை வந்து அந்த மாதிரி சொல்கிறேன். இந்த மாதிரி சம்பவம்லாம் நம்ம நிறையா பண்ணியிருக்கோம். படிக்கிற சம்பவம்லாம் இந்த ஒரு பிரச்சனை பண்ணி சா இவன் தான் மோகன்ராஜா, இவனை முட்டி போட வை, ஸ்ப்ரேயரில் நிற்க வை, அந்த மாதிரி எதுவும் நாங்கள் எதுவும் பண்ணதில்லை. ஏன்னா எங்கள் செட்டு எல்லாமே நல்ல பசங்க. அதனால் உங்களை எதுக்கும் எங்களுக்கு தெரிய அறிமுகம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க சார். Thank you sir. அதே மாதிரி சார் உங்களுக்கு சார்கிட்டையும் சொல்கிறேன் சார், இந்த எப்படி எவ்வளோ வேகமாக முடிச்சு ஸ்டார்ட் பண்ணமோ அதே மாதிரி முடிச்சு கொடுத்துருவோம் சார். ஸ்டூடெண்ட்டையும் சொல்கிறேன், இந்த கணக்கு வழக்கெல்லாம் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். டெய்லி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கேன். பங் பங்களிப்பு இருந்தாலும் இல்லைனாலும் இந்த வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். ஆனால் இந்த எப்படியாவது இந்த வேலையை முடிக்கிறது தான் எங்கள் வேலை. அதனால தான் நாங்கள் ஒரு அஞ்சாறு பேர் நின்று இந்த வேலையை செய்கிறோம். நாங்களும் ஒரு ஜாப்பில் இருக்கோம். அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து தான் இங்கே செஞ்சிட்ருக்கோம். அதனால் நம்ம பசங்கக்கிட்ட சொல்லி கம் பங்களிப்பு இல்லாதவங்கள்ட்ட வராதவங்கள்ட்டலாம் சொல்லி கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள்.
யாருடைய சப்போர்ட் இல்லைனாலும் நம்ம இதை முடிச்சு கொடுக்குறதா நம்ம கடமையாக நினச்சிக்கிட்டு இன்னையிலேருந்து செய்வோம். ஃபங்க்ஷன் வந்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேத்துக்கு இன்வைட் பண்ணோம், இன்னும் பாதி பேர் வரல. அப்பாட்டில் கொஞ்சம் பேர் இருக்காங்க, வரணும்னு நினைக்கிறவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. அதனால் வர வராதவங்கள்ட்டையும் சொல்லிடுங்க, நம்ம இந்த ஃபங்க்ஷனை நீட்டாக பண்ணோம், சாருங்களாம் வந்தாங்க அப்படின்ட்டு. சார் வந்த எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றிங்க சார். Thank you.
மாதா பிதா குரு, இந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா குரு. அப்ப குரு அப்படின்னு வந்து சொல்றது வந்து ஒரு ஆசிரியர். எதா இருந்தாலும் நம்ம கற்றுக் கொடுக்குறவங்க ஆசிரியர். அப்ப நம்மளுடைய முதல் குரு அம்மா, ரெண்டாவது குரு அப்பா, அதுக்கடுத்து நம்மளுடைய வரும்போது குருல வந்து ஆசிரியர். இப்ப அந்த ஆசிரியர்கள் வந்து அவங்களும் ஒரு மாணவரை வந்து ஒழுக்கத்தை கத்து தரணும், கல்வியை கத்து தரணும். இந்த சமூகத்துக்காக இந்த மாணவனை வந்து செதுக்கி படிக்க வச்சு அவனோட நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்து நிறைய அவனை தூண்டுதல் ஏற்படுத்தணும், மோட்டிவேஷன் பண்ணணும். அது மட்டும் இல்லாம அவனுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல அவனை வந்து செஞ்சானா அவனை வந்து பாராட்டணும். இப்படி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆசிரியர் பணி அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து இந்த சமூகத்திற்காக பெரும் அவங்களுடைய பணியா அவங்க வந்து ஒரு தொண்டா வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த முன்னாள் மாணவர்கள் வந்து அமைப்பின் சார்பாக அவங்கள பெருமைப்படுத்தும் ஒரு விதமாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு வச்சு தான் இதை நம்ம வந்து இந்த முன்னாள் மாணவர்களுடைய சந்திக்கும் நிகழ்வு வந்து ஏற்பாடு பண்ணது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நமது அக்கா ரேவதி அவர்களுடைய ஒரு தூண்டுதல் தான். ஏன்னா எல்லாரும் படிச்சுட்டு ஒரு பல இடத்து பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறது எல்லாமே பல இதை சிதறி கிடக்கும் போது அதை ஒருங்கிணைச்சி பெண்களையும் சரி மாணவிகளையும் சரி மாணவர்களையும் சரி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னாள் மாணவர்களுடைய நிகழ்வு இன்னைக்கு நடத்துறதுக்கு காரணம் அவங்க தான். அதாவது இந்த அரசு மேல்நிலைப்பள்ளி காட்டுக்கோட்டை வந்து உயர்நிலைப்பள்ளியாக இருந்தது. அந்த உயர்நிலைப்பள்ளியிலேருந்து மேல்நிலைப்பள்ளியாக வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி நாலு அப்போ வந்து ஆ- ஆகுது.
தப்புல சினிமாவில காமிச்சாங்க, அதனாலதான் இவங்க செய்யறாங்க. நல்லதை எடுத்துக்கலாமே, சிகரெட்டை குடி குடிக்கிறது தான் எடுக்கக்கூடாது, இப்படி குடிக்கிறது எடுக்கக்கூடாது. ஐயா, இந்த நேரத்துல நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் தமிழாக்க. இந்த சைடு புலால் மறுப்பு, இந்த சைடு கல்லுண்ணாமை, பத்து குறளை நீங்க எழுதி போட்டீங்கன்னா அப்படி அதுக்குண்டான செலவை நான் ஏத்துக்கிறேன். ரைட்டுங்களா? இந்த சைடு நல்லா கவனிச்சுக்கோங்க. அவர் என்னை விட வயது சிறியவர் என்பதால் நான் கொஞ்சம் இதா சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க சார். இருந்தாலும் நீங்க தான் தலைமை ஆசிரியர், நான் ஆசிரியர் தான். என்ன அந்த சைடு வச்சிருங்க கல்லுண்ணாமை, இந்த சைடு புலால் மறுப்பு. ஏன்னா இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஆரோக்கியத்தை பத்தி பேசும்போது முதல்ல இதை தெரிஞ்சு இதை ரெண்டு விஷயத்தை தான் சொல்றாங்க. அதனால இதை கொஞ்சம் எச்சரிக்கையா கேட்டுக்கோங்க மாணவர்களே. உங்களுக்கு நாங்க சொல்லித்தர வேண்டியது எதுவும் இல்லை. நீங்க எங்ககிட்ட படிச்சு கத்துக்கிட்டீங்க, இப்ப பார்த்து நிறைய கத்துட்டீங்க, இப்ப கொஞ்சம் பட்டு கூட கட்டிருப்பீங்க. ஆஹ் ஆனா நீங்க நல்லா இருப்பீங்க, அது மட்டும் என் மனது சொல்லுது. வாழ்க. எங்களோட பணியாற்றிய ஆசிரியர்களை பற்றி பேச அதிக நேரம் இல்லை. ஆஹ் திரு சத்யன் எனக்கு வந்து ஆஹ் இங்க நான் கொஞ்ச நாளைக்கு பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருந்தேன். நாங்க ரெட்டை குழல் துப்பாக்கி போல இருந்தோம், நானும் சேகர் ஐயாவும். அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ், நான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ங்கிற மாதிரி, அவர் தான் பினான்சியல். அவரை நான் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஏன்னா அவர் தான் எனக்கு சம்பளம் போடுவார். என்ன அப்படி எல்லாம் இருந்த ஒரு காலம். ரொம்ப ஜாலியா வேலை பார்த்தோம். மாணவர்கள் மிகச்சிறப்பாக பெரிய தொந்தரவெல்லாம் எதுவும் கொடுக்கல. இன்னைக்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல பணியாற்றுவது ஒரு கம்பியில நடக்கிற மாதிரி இருக்கு. அதனாலதான் நான் உடம்பு எப்படி மெயின்டைன் பண்றேன். எதுல நடக்க சொன்னா கூட நான் ஆயிரத்தி தொள்ளாயிரம் சாரி ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆஹ் இங்க நுழையும் போது நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நுழையும் போது என்ன வெயிட்ல இருந்தேனோ அதே வெயிட் தான் இன்னைக்கு காலையில விட வெயிட் பார்த்துட்டு வந்தேன். பார்த்தவங்களுக்கு யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதால தான் டிஷர்ட்டோட வந்தேன். அந்த ஸ்கெலிட்டன் பாடி எப்படி தெரியணும்ட்டு நான் அப்படி இன்னும் ஆக்டிவா இருக்கேன், நீங்களும் ஆக்டிவா இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்தது நான் சொல்லணும், சாந்தி டீச்சர் ஒரு அர்ப்பணிப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னா சாந்தி தான், நிம்மதிக்கும் சாந்தி தான் என்ன அப்படின்னு நம்ம சொல்லுவோம் புராணத்துல. ஆனா அர்ப்பணி உணர்வு. அதே மாதிரி மங்களம் டீச்சர், அவங்களோட அதிகம் நான் வந்து பேசினதிலே ஒழிய ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு மிக்க ஒரு ஆசிரியர். மற்ற ஆசிரியர்களை பற்றி எனக்கு அவ்வளவாக தெரியாது. காட்டுராஜாவை பற்றி கேட்டிருக்கிறேன். அவர் ஒரு அவரும் ஒரு சிறந்த ஆசிரியர் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு மாணவர் கூட அதை எடுத்துக் கூறினார். பொறுமையின் சிகரமாக இங்க நான் பணியாற்ற பொழுது நம்ம தலைமை ஆசிரியர் அவருடன் பலமுறை நான் கோவிச்சுட்டு இருக்கேன். அவர் அப்ப கூட நான் இங்கிருந்து வெளியில போகும்போது அவர் ஒரு நாள் அதை ரீகால் பண்ணாரு. சார், அதை வித் your permission நான் சொல்லிக்கிறேன். அவர் சொன்னாரு, நான் ஏதோ சொல்லிட்டேன்னு அவருக்கு என் மேல கோபம்.
நாங்க ரெண்டு பேரும் காட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாப்ல இருந்து அங்கிருந்து நடந்து வருவோம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு அவர் அவர் நல்ல வாக்கர், அவரு லேஸ் பட்ட ஆள்னு நினைக்காதீங்க, நல்லா வாக் பண்ணுவாரு. ஏன்னா பாம்பரியும் பாம்பினகால் அவரோட நடக்கும்போது தான் எனக்கு முதல் முதல்ல மூச்சு வாங்கிட்டு. அதுக்கு முன்னாடி நான் யாரு கூட நடந்தாலும் எனக்கு மூச்சு வாங்காது, வாங்க ரொம்ப பாதியோட நின்றுவாங்க. ஆஹ் அப்பேற்பட்ட ஒரு ஒரு பொறுமை பூஷணம்னே சொல்லலாம் அவரு. அவரை நான் இங்க கண்டதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் பள்ளியினுடைய மற்ற ஆசிரியர் பெருமக்கள் யாரும் இங்க வரலன்னு நான் நினைக்கிறேன். அவர்களுக்கும் எனது அப்புறம் ஒரு ஒரு டீச்சரை நான் அதிகம் ரீகால் பண்ண வேண்டியிருக்கு. அந்த டீச்சர் பேரை நம்ம மறந்து போச்சு எனக்கு. இப்ப கூட எழுத்து நல்லா எழுதுவாங்களே, அவங்க பேரை ஆ சத்யபிரபான்னு ஒரு டீச்சர் இருந்தாங்க. அவங்க நீங்க யாராவது மாணவ கண்மணிகளோ ஆசிரியர் நண்பர்களோ பாத்தீங்கன்னா சொல்லுங்க, அவங்களுடைய கையெழுத்துக்கு நான் என்றும் அடிமை அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். சார் அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவதற்கு ரேவதி குமரேசன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
குமரேசனா இருப்பா?
இன்ஸ்டன்டா நினைச்சதுனால நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல, கவர்லாம் இல்ல, கையில தான் கொடுப்பேன், தப்பா எடுத்துக்க கூடாது. ப்ளீஸ் கமிங். ஃபர்ஸ்ட் யாருப்பா? நாலு நூறு மார்க் யார் யாரு? ஆ ஐயா நீங்க பேரை படிங்க. பரவாயில்ல, வாங்க வாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்த முன்னாள் மாணவ மாணவிகளுக்கு முன்னாள் ஆசிரியர் நாராயணன் சார் வந்து பரிசு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜான் சந்திரன் ஐயாவும் அவர் பங்குக்கு நானும் தான் பரிசு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி முன்ன வந்து பரிசு கொடுக்குறாங்க. ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மேடையில் வந்து அவங்களுக்கு பரிசு கிடைக்கிது, பாராட்டு கிடைக்கிது அப்படின்றத பார்க்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, நாராயணன் சார் கையால் பரிசு வாங்குறது அப்படின்றது கடவுள் கையிலே பரிசு வாங்குறதுக்கு சமம் தான் நான் சொல்லுவேன். பார்க்குற நம்மளுக்கே இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக பரிசு வாங்கின அவங்களுக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சேகர்வாதியார் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்ததுக்காக வந்து சால்வை போட்டு மரியாதை செலுத்திட்டு இருக்காங்க. சேகர்வாதியார் பற்றி சொல்லியே ஆகணுங்க. அவர் வந்துட்டு எல்லா மாணவ மாணவிகளுக்கும் பிடிச்ச ஒரு ஆசிரியர். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களுக்கும் பிடிச்ச ஒரு ஆசிரியர்னு தான் சொல்லணும். நாங்கள் வீட்டில் ஏதாவது பொய் சொன்னாலும் சரி, நான் வந்து சேகர்வாதியார்கிட்ட கேட்குறேன், சேகர்வாதியார்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற உரிமையாக எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு வந்து பெற்றோர்கள் மத்தியில் வந்து பெற்றோராக இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர். நான் வந்து இந்த ஃபோட்டோலாம் எங்கள் அம்மாட்ட காட்டும் போதே எங்கள் அம்மா கேட்டாங்க, சேகர்வாதியார் வரல அப்படின்னு சொல்லி தேடினாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெற்றோருக்கும் பிடிச்ச ஒரு ஆசிரியர்னு தான் சொல்லணும். ஐயாவை பார்த்ததுல ரொம்பவுமே சந்தோஷம். இந்த விழாவுக்கு வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே நன்றி ஐயா.
எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் ரேவதி. நான் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இங்க தான் படிச்சேன். ஆஹ் நாங்க படிச்சேன்னு சொல்லி சொன்னா படிக்க வச்சாங்க, நாங்க படிக்கல. உண்மையாலுமே சரணையா சொன்னாரு, அவங்க டீச்சர் சொல்றதெல்லாம் நமக்கு வந்து கசப்பா தான் இருக்கும்னு. கண்டிப்பா நமக்கும் இருந்துச்சு, இப்ப நம்ம பிள்ளைங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருக்கு. அதை வந்து நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து படிக்க வைங்க, படிக்கலாம் அடிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இப்ப இருக்கிற பேரண்ட்ஸ், அதாவது நம்மளே சரி, என் பிள்ளை படிக்கலாம்னு பரவாயில்ல அடிக்காதீங்க அப்படின்றது ஒரே வார்த்தையாலதான் இப்ப இருக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாம் கெட்டு போறாங்க. தயவு செஞ்சு நம்ம பேரண்ட்ஸா இருக்கிறோம், இப்ப இந்த ஒரு இதுல சாப்பிட்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்ற ஒரே வார்த்தை, ஸ்கூல்ல போயிட்டு என் பிள்ளைங்க படிக்கலைன்னா அடிங்க, அடிச்சா மட்டும்தான் லைஃப் மாறும். நான் வந்து இப்ப நான் பெருமையா சொல்லிக்கிறேன், நான் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டாஃப் நர்ஸா இருக்கேன். அதுக்கு வந்து முழுக்க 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 காரணம் என் மங்களம் டீச்சர் தான். ஏன்னு கேட்டா இந்த கையில கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி, ஒரு டைம் ஆனாலும் இருபது அடி வாங்கியிருக்கேன். அதனுடைய வலி வேதனை எல்லாமே இன்னைக்கு நான் ஒரு வந்து தொழில இருக்கேன்னா அதுக்கு வந்து டீச்சர்ஸ் எல்லாருமே காரணம். அதே மாதிரி நான் சிக்ஸ்த்து சேரும் போது உண்மையாலுமே எனக்கு ஏபிசிடி கூட தெரியாது. ஏன்னா நாங்க ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கும் போது அந்த அளவுக்குலாம் அப்பெல்லாம் படிக்கல. நாங்க வந்து ஜாயின் பண்ணும் போதுதான் காட்ராஜ சாரு, வேணுமுருகன் சாரு, மோகன்ராஜ் சாரு, இவங்க நாலு பேர் இங்க என்ட்ரி ஆனாங்க அந்த நம்ம ஸ்கூலுக்கு. அப்ப அவங்க வந்து ஒவ்வொரு கிளாஸ்க்கும் சிக்ஸ்த் ஏ சிக்ஸ்த் சி இந்த மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அவங்க வந்து எங்களையெல்லாம் வந்து என்ன சொல்றது, களிமண்ணா இருந்தவங்கள பதப்படுத்தி இன்னைக்கு ஒரு ஆளா ஆக்கி வச்சிருக்காங்க. ஆஹ் அவங்கெல்லாம் இன்னைக்கு நம்ம கூப்பிட்டதுக்காக இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்தது ரொம்ப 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 சந்தோஷம். இன்னும் ஒரு இது வந்து இந்த நிகழ்ச்சி நான் ஏற்பாடு பண்ணணும், நம்ம எல்லாரும் சந்திக்கணும்னு நான் சொன்னதுக்காக என்ன கூட இருக்க, அதாவது ஃப்ரெண்ட்ஸ்னு இல்லை தம்பிங்க மாதிரி தான் அவங்க எல்லாம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து பண்ணலாம்னு சொல்லி நீங்க ஏற்பாடு பண்ணுங்க, நாங்க பக்கபலமா நிக்கிறேன்னு எனக்கு சொன்னதுக்காக இந்த தடவை அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்றேன். இதை கேட்டு எல்லாரும் வந்ததுக்காகவும் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லுவேன். ஆஹ் நம்ம வந்து முத முத நான் வந்து சரவண் சார்ட்ட வந்து கேட்டதுமே எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நீங்க பண்ணுங்க, எல்லா சப்போர்ட் நாங்க பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதுக்காக அவருக்கு நன்றி செலுத்திக்கிறேன். அதே மாதிரி முருகானந்தன் சார் வந்து இதை பத்தி சொல்லணும். அவர் இந்த ஸ்கூல்ல ஆசிரியரா இருந்தாலுமே நம்ம அந்த கட்டடம் கட்டுறதுக்கோ இல்ல மத்த எந்த வேலைக்கு எந்த நேரம் கூப்பிட்டாலுமே ஒரு டவுட் கேட்டாலுமே எந்த செகண்டுமே ஒரு ஃபோன் பண்ணி சலிக்காம இது அங்க இருக்குமா அங்க இருக்குமான்னு சொல்லி எல்லா விஷயமுமே அவர் வந்து இப்ப வரைக்குமே அவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்காக நம்ம ஒரு மரியாதை செலுத்துவோம். இன்னொன்னு வந்து அவர் இந்த வருஷம் ரிட்டையர்மெண்ட் ஆகிறாரு. அவர் பணியில இருந்து ஓய்வு பெற்றிருக்கும் போது நல்லா நிம்மதியா ஆரோக்கியமா இருக்கணும்னு நம்ம வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்குவோம். ஆஹ் இதுல வந்து ஜியாவுதீன் சார் வந்து ஒரு ஃபோன் பண்ணி நேத்து வந்து ரொம்ப வருத்தப்பட்டாரு. அவர் கண்டிப்பா ஃபங்க்ஷனுக்கு நான் வந்துருவேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அவருடைய உடல்நிலை காரணமாக என்னால வர முடியலன்னு சொல்லிட்டு அவருடைய வாய்ஸ் கேட்கும் போதே என்னால கண் தண்ணி வருது. ஏன்னா ஜியாவுதீன் சாருக்காக ஒரு ரசிகர் பட்டாலுமே இருக்கு, அந்த அளவுக்கு அவர் வந்து மேக்ஸ் சொல்றது. அதே மாதிரி நடேசன் ஐயா வந்து மிஸ் பண்ணிட்டோம். நம்ம வந்து லெட்டர்ஸ்ல வந்து கரோட்டிக் லெட்டர் கொண்டு வந்ததே அவரு தான். அவரை வந்து நம்பரும் கிடைக்கல, அவரை பிடிக்க முடியல. நிறைய டீச்சர்ஸ் வந்து ஜெயஸ்ரீ மேடம் அவங்க ஃபோன் பண்ணி வர முடியலன்னு சொல்லியிருந்தாங்க, வேணுகோபால் சார் வர முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வரலனாலும் அவங்களுக்கும் மனசு இருக்கும் வந்து பார்க்கணும்னு, ஒவ்வொரு காரணத்தால வர முடியல. மீதி வந்தவங்களுக்கும் நன்றி.
இதுல வந்து நாங்க சொன்ன மாரி டியூஷன் பத்தி சொல்லியிருந்தாங்க. நாங்களாம் உண்மையிலுமே அவர்கிட்ட படிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கோம். நாங்க மறுபடியும் போய் கேட்டிருக்கோம், எங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சொல்லி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம். அவரும் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி தரேன் சொல்லியிருக்காரு. அப்போல்லாம் வந்துட்டு எவ்வளவுதான் நம்ம படிச்சாலும் டியூஷன் ஒன்று இருக்கு, அதுல போய் படிச்சாதான் நம்ம ஒரு இதாகும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சொல்லி கொடுத்தாங்க, நம்ம ஸ்கூல்ல குறை சொல்றதுக்கே இல்லை, சொல்லி கொடுத்தாங்க. நம்ம ஏ ஏத்துக்கல. ஏத்திருந்தா நம்ம இன்னும் எவ்வளோ லெவலில் போயிருப்போம். நம்ம ஒழுங்கா படிக்காத ஒழுங்காதனால தான் நம்ம இந்த வேலையை செஞ்சு நிக்கலாம் மாட்டோம். நல்லா படிச்சு வேலையில இருக்கவங்க அதை பத்தி ஸ்கூலை பத்தி கண்டுக்கல. நம்ம படிக்காம போனனால தான் நம்ம ஸ்கூல் இன்னைக்கு இப்படி இருக்கு. நம்ம வந்து அட்லீஸ்ட் பண்ணாவே மற்றவங்க எடுத்து வந்து பண்ணுவாங்க. நம்ம ஸ்கூல் காட்டோட ஸ்கூல் மாறணும். ஆஹ் இப்ப மார்க் பொறுத்த அளவுக்கு நம்ம காட்டோட ஸ்கூலெல்லாம் வந்து அடுத்த என்ன ரெண்டு வருஷத்துக்குள்ளார எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நம்பிக்கை, இந்த ஃபங்க்ஷனை பார்த்துட்டு பழைய ஸ்டூடெண்ட் முன்னாலோ பின்னாலோ யாரா இருந்தாலும் ஃபங்க்ஷன் நடத்தினா இதை வந்து ஸ்கூல் வந்து கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இங்க படிக்கிற ஸ்டூடெண்டோடைய பேரண்ட்ஸ் எல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். என் பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கணும், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா அவங்க டீச்சர்ஸ் வந்து அவ்வளோ சப்போர்ட் கொடுப்பாங்க. இது இப்ப வந்து ஸ்டூடெண்ட் கெட்டு போறதுக்கு ஒரே ரீசன் அதான், பேரண்ட்ஸ் தான். நான் யாரையுமே குறை சொல்ல மாட்டேன். டீச்சர்.
நிறைய மரங்கள் எல்லாம் இழந்துட்டு மழை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். ஆனா இந்த ஸ்கூல்ல இன்னைக்கு மழை பெஞ்சு அந்த மழையோட நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியை செய்யறது நான் ஏற்பாடு பண்ணிருக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப மனசுக்கு திருப்தியாவும் இருக்கு. பசங்க எல்லாம் வந்து இவ்வளவு தூரம் டீச்சர்ஸை ஞாபகம் வச்சு எல்லாரையும் கான்டாக்ட் பண்ணி அந்த கிரெடிட்லாம் வந்து குமரேசனுக்கும் ரேவதிக்கும் தான் போகணும். ஏன்னா டெய்லி ஞாபகப்படுத்திடுவாங்க, ஒரு நாளைக்கு ஒரு தரமாவது ஞாபகப்படுத்திடுவாங்க. டீச்சர் வந்துருங்க டீச்சர், அவசியம் வந்துருங்க டீச்சர், அவசியம் வந்துருங்க டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வந்து நாங்கெல்லாம் செகண்ட் ஜெனரேஷனுக்கு டீச்சர் டீச்சர்ஸ் ஆயிட்டோம். ஏன்னா நீங்க படிச்சீங்க, இப்போ உங்களோட குழந்தைங்க எங்ககிட்ட படிக்கிறாங்க. அப்ப வந்து ஆஹ் ஆசிரியர் பணி நீங்க மறுபடியும் எங்களை நம்பி உங்க பிள்ளைகளை எங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கீங்கல்ல, அப்ப எங்களோட பணியை வந்து நாங்க சிறப்பா செய்யறோம் அப்படிங்கறத நீங்க ஏதோ ஒரு வகையில நம்பி இருக்கீங்க. அதுக்கு வந்து முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்துல. இந்த ஸ்கூல் தான் வந்து எனக்கு கவர்மெண்ட் போஸ்டிங்ல ஃபர்ஸ்ட். அதுக்கு முன்னாடி நான் பிரைவேட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பிரைவேட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அங்க இருந்த கண்டிப்பு அப்படியே வந்து இங்கேயும் இந்த பிள்ளைங்களையும் நம்ம வந்து நல்வழிப்படுத்தணும், நம்ம சொல்றத கேட்கற மாதிரி வைக்கணும், நல்லா படிக்க வைக்கணும். நமக்கு தெரிஞ்சது நம்ம வந்து யாருக்கும் எதையும் கொடுத்துட போறது இல்லை, நம்ம சொத்துக்களை வந்து எழுதி கொடுக்க போறது இல்லை. என்ன எட்டு மணி எட்டே காலுக்கு ஸ்கூலுக்கு போனா சாயந்தரம் அஞ்சே முக்காலுக்கு தான் வர முடியும். ஆனா பேரு லோக்கல்ல வேலை செய்யற டீச்சர், லோக்கல்ல வேலை செய்யற டீச்சர் தான் சாரி முதல் கொண்டு வச்சிருக்கணும். அவங்க எல்லாரோட வேலையும் எல்லாரோட வேலையும் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம், இன்னமும் செஞ்சுட்டு தான் இருப்போம். ஏன்னா நம்ம இந்த வேலையை செய் நம்ம டீச்சர்ஸ் இந்த வேலையை தான் செய்யணும் அப்படிங்கறதுல இல்ல. டீச்சர்ஸ் அப்படின்னாலே ரோல் மாடல்ஸ்.
மாணவர்களுக்கு நம்ம ஒரு நல்ல ரோல் மாடலா இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னாக்கா அவங்கள வந்து நல்ல பாதையில வழி நடத்தும் அப்படிங்கிறது எனக்கு மிக ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கு அதுல. ஏன்னா நான் படிச்சு வளர்ந்த ஸ்கூல்ல எனக்கு அதுதான் சொல்லி சொல்லி தருவாங்க. நாம வந்து ஒருத்தருக்கு எதையும் ஒரு பென்சில் கொடுக்க வேண்டாம், ஒரு ரப்பர் கொடுக்க வேண்டாம், ஒரு ஸ்கேல் கொடுக்க வேண்டாம். ஆனா அதுக்கு பதிலா ஒரு கணக்கு தெரியாத ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நீ இந்த கணக்கை சொல்லி கொடு அப்படின்னு சொல்லிட்டு என்னை இந்த ஆசிரியர் வேலைக்கு அடித்தளம் போட்டதே வந்து சென்ட் ஜோசப் கான்வென்ட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அங்க வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது பதினாறு வாய்ப்பாடு வரைக்கும் எங்களை சொல்ல வைப்பாங்க. வாய்ப்பாடுக்கு பரிசு வாங்குறேன்னா அது நானா தான் இருப்பேன். அந்த அளவுல வந்து வாய்ப்பாடு வாய்ப்பாடு எந்த ஒரு குழந்தைக்கு நல்லா தெரியுதோ அந்த குழந்தை வந்து கணக்குல சிறப்பா மார்க் வாங்கும். கணக்கு எந்த ஒரு குழந்தைக்கு நல்லா வருதோ அந்த குழந்தை தன்னுடைய லைஃப நல்லா லீட் பண்ணும் அப்படிங்கிறது நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புவேன். ஏன்னா மற்ற சப்ஜெக்ட்ல தேவையில்லையான்னு இல்லை, எல்லா சப்ஜெக்டும் தேவைதான். கணக்கு ஒரு படி மேல போய் இன்னும் நிறைய நமக்கு தேவை. ஏன்னா வாழ்க்கையில சமைக்கிறதுல இருந்து துவைக்கிறதுல இருந்து பெருக்கிறதுல இருந்து எல்லா வேலை செய்யறதுக்கும் கால்குலேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி ப்ரீ பிளான் பண்றதுக்கும் மேக்ஸ் ரொம்ப அவசியம். அதனால மேக்ஸ வந்து உங்க குழந்தைங்களுக்கு நிறைய சொல்லி கொடுங்க, மனசுலயே கணக்கு போடுற மாதிரி சொல்லி கொடுங்க. அதுதான் வந்து இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான ஒரு விஷயம். இதெல்லாம் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். காலத்தின் அருமை கருதி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டீச்சர் அவர்களுக்கு நன்றி டீச்சர். டீச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குதல்.
ஏய், அது அந்த பொண்ணோட மொபைல். இல்ல இல்ல இல்ல. ஏய், கவிதா சைடுல பாரு, கரெக்டா சால்வ் போடுறத எடுக்கணுமா? கூப்பிடு. இங்க இங்க. அப்படியே இங்க பாருங்க, எல்லாருமே இங்க பாருங்க. அப்படியே அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா விழாவுடைய கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. கடைசியாக கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு எல்லாரும் வந்து சாப்பிட போயிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கடைசியாக குரூப் ஃபோட்டோஸ் எடுக்கிறது, பாய் சொல்லி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறது, இது மாதிரியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இவங்க தான் பார்த்தீங்கன்னா சத்யன் சார். எனக்கு இவரை பார்த்தாலே பயமாக இருக்கும். இப்போ வந்து பயம் இல்லை, ஏன்னா நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைல்ல, அதனால தான்.
எல்லா ஸ்கூல்லையும் பார்த்திங்கன்னா சத்யன் சார் மாதிரி ஒரு கண்டிப்பான ஆசிரியர் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து பசங்களை வந்து படிப்புலேயும் ஒழுக்கத்துலேயும் நன்னெறிப்படுத்தி இந்த சமுதாயத்தில் வந்து நல்ல ஒரு மாணவனை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு இந்த மாதிரி ஆசிரியர் எல்லா ஸ்கூல்லையும் இருக்கணும் தான் என்னுடைய கருத்து. இன்றைக்கி வந்து என் கூட படித்த சக மாணவ மாணவிகளை பார்த்ததுல ரொம்பவுமே சந்தோஷம். உங்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். அதே நேரத்தில் ஒரு சாரியும் சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லாருடைய வீடியோஸும் என்னால் வந்து எடுக்க முடியல, அப்லோட் பண்ண முடியல. என் ஃபோனில் வந்து வீடியோ எடுத்ததும் சேவ் காட்டும். அங்கே சேவ் பண்ண போகும்போது பார்த்திங்கன்னா என்ன ஆச்சுன்னா இடம் இல்லாததுனால நிறைய வீடியோஸ் வந்து நான் டிலீட் பண்ணி டிலீட் பண்ணி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால வந்து எல்லாருக்குமே நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். அதாவது ஓப்பன் டே வைப்போம் இல்லையா, அந்த ஆர்ச்சி கட்டிட்டு ஓப்பன் டே வைக்கிற அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம எல்லாருடைய வீடியோஸும் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்து நம்மெல்லாம் ட சேர்ந்து டான்ஸ் ஆடலாம் ரேவதி அக்கான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதையுமே வந்து எங்களால் பண்ண முடியல மழை காரணத்தினால. அதையுமே பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் டே அன்னைக்கு சிறப்பாக வந்து செஞ்சிடலாம், அதையும் செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விழா வந்து முன்னணி நடத்துனது ரேவதி அக்கா தான். அவங்களுக்கும் வந்து நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு பெண் வந்து எதையும் சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு அவங்களும் ஒரு உதாரணம். இது மாதிரி ஒரு தாட் அவங்களுக்கு தோணியிருக்கு. அதை வந்து பசங்கள்கிட்ட சொல்லும் போது நாங்கள் இருக்கோம், என்ன பண்ணலாம் சொல்லுங்கக்கான்னு சொல்லி முன்னாடி வந்து நின்றுருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, கடைசியாக வந்து இந்த விழாவுக்கு வந்த ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன்.